இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நமது உடலில் உள்ள கல்லீரல் மிகப்பெரிய திட உறுப்பு ஆகும். இந்த கல்லீரல் செரிமானத்துக்கு உதவிடும் வகையில் பித்த நீரை உற்பத்தி செய்து கொழுப்புகளை செரிக்க உதவுகிறது. இது உடலின் இரத்த விநியோகத்தில் இருந்து நச்சுக்களை நீக்குகிறது. ஆரோக்கியமான இரத்த சர்க்கரை அளவை பராமரிப்பது உள்ளிட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட முக்கிய செயல்பாடுகளை கல்லீரல் செய்கிறது. மனித உடலுக்கு தேவையான முக்கிய உறுப்பான கல்லீரல் முழுவதும் பழுதடைந்தால் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை இன்றியமையாத ஒன்றாக மாறுகிறது. அப்படிப்பட்ட கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் வெற்றிகரமாக செய்து வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு இந்தியாவிலேயே முதல் முறையாக கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்த முதல் மருத்துவமனையாக ஸ்டான்லி மருத்துவமனை திகழ்கிறது. பின்னர் கட்டமைப்பு வசதிகள் அதிகரித்து கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முதல் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையானது ஸ்டான்லி மருத்துவமனையில் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சுமார் பனிரெண்டு மணி நேரம் மேற்கொள்ளப்படும் இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் பத்து மருத்துவர்கள் உட்பட இருபத்தைந்து பேர் கொண்ட குழுவினர் ஈடுபடுகின்றனர். இறந்த ஒருவரின் உடலில் இருந்து கல்லீரலை எடுத்து அதை பொருந்தும் நபருக்கு பொருத்துவது என்பது மிக சிக்கலான அறுவை சிகிச்சை. அதை மிகுந்த கவனத்துடன் மேற்கொண்டு வெற்றி பெறுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை என்பது மூளைச்சாவு அடைந்தவர்களிடம் எடுத்து பண்ணக்கூடிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை. இந்த சிகிச்சை இந்தியாவிலே முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஸ்டான்லியில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து வெற்றிகரமாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கு பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள் தான் வருகிறார்கள். தமிழக அரசு சிறந்த கட்டமைப்பை கொடுத்திருக்கிறது. நோயை பொறுத்த வரைக்கும் முதல் இது உணவு, ரெண்டாவது நல்ல உழைப்பு, மூன்றாவது நல்ல உறக்கம், நான்காவது அவாய்ட் டாக்ஸிக் சப்ஸ்டன்சஸ், உடம்புல கேடு விளைவிக்கக்கூடிய பொருட்களை தவிர்ப்பது. அதுக்கடுத்து இயற்கை சார்ந்த சூழ்நிலை. உணவு என்பது இயற்கையோடு சேர்ந்த உணவுகளை உண்பது. இதன் மூலம் உடல் பருமனையோ உடலில் ஏற்படுகின்ற வேறு சில நோய்களை தடுப்பது.
மூளைச்சாவடைந்து உடல் உறுப்புகளை தானம் செய்பவர்களின் உடலுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருப்பதும் அரசு மருத்துவமனையில் தமிழ்நாடு அரசு மேற்கொண்டுள்ள பல்வேறு கட்டமைப்புகளுமே கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைகள் வெற்றிகரமாக நடைபெற காரணம் என்கிறார்கள் மருத்துவர்கள். தனியார் மருத்துவமனையில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு அறுபது லட்சம் ரூபாய் வரை செலவாகும் நிலையில் அரசு மருத்துவமனைகளில் முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலமாக இந்த சிகிச்சைகள் இலவசமாக செய்யப்படுகிறது.
ஸோ இது இது மாதிரி கல்லீரல் பாதிக்கப்பட்டவர்களை நம்ம அரசு ச மருத்துவமனைக்கு வரும்போது தமிழ்நாட்டிலேருந்து பல இடத்துலேருந்து இங்கே வருவாங்க. அவங்களை எல்லோரும் நாங்கள் வந்து ரொம்ப ச சிக்காக இருக்கிறப்போ அவங்கள ஸ்டெபிலைஸ் பண்ணுவோம். கலைஞர் காப்பீட்டு அது வழியாக நம்ம பண்ணும்போது பதிவு பண்ண சொல்லுவோம். ஒரு ஸ்கோர் வச்சு அந்த ஸ்கோருக்கு மேலே இருக்கவங்க இவங்கெல்லாம் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வேண்டியன்னு ஒரு வரைமுறை இருக்கும். அந்த படி நம்ம வந்து நாங்கள் பதிவு பண்ணி அவங்கள நாங்கள் வந்து இது பண்ணி அதுக்கப்புறமா வந்து க மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுவோம். இங்கே பண்ணுறது வந்து நம்ம மூளைச்சாவு அடைந்தவங்களோட இதில் தான் பண்ணுறோம். ஸோ ஸ்டான்லியோட பெருமை என்னென்னா வந்து இங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரசாங்க மருத்துவமனையில் முதன்முறையாக கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நடந்ததும் இங்கே தான். அதை தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்துவதும் நம் மருத்துவமனையில் தான். நூறுக்கும் மேற்பட்ட கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை முடிந்துவிட்டு நூற்று ஒன்றாக நடைபெற்று வருகிறது.
கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில் நூறாவது அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட கிருபாகரன் ஒரு சாதாரண தொழிலாளி. முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலம் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதால் எந்த செலவுகளும் இல்லாமல் சிகிச்சை பெற்று தற்போது நலமுடன் இருப்பதாக கூறுகிறார்.
எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது கல்லீரல். அது இது மாதிரி ஆப்ரேஷன் பண்ணிக்கிறீங்களா? சரி சார் பண்ணிக்கிறேன். வந்து அட்மி ஒரு ஒரு நாள் மொத்தம் மறுபடியும் எல்லாம் டெஸ்ட்டும் எடுத்து ஓகேன்ற நிலைமைக்கு வந்தோடனே எனக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. இப்போ வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது, நார்மலாக இருக்கிறேன். மருத்துவ காப்பீடு பதிவு பண்ணி அதில் ஒரு அமௌண்ட்டு ஏதோ வந்து அது மேற்கொண்டு பார்த்துட்டு வரேன் சார்.
கல்லீரலுக்கு ஏற்படும் பாதிப்புகளை தவிர்க்க சீரான உடற்பயிற்சி அவசியம். ஆரோக்கியமான உணவுகள், பழங்கள், காய்கறிகள் ஆகியவற்றை உட்கொள்வதன் மூலமும் மது உள்ளிட்ட போதைப் பொருட்களை தவிர்ப்பதன் மூலமாகவும் கல்லீரலில் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்த்து ஆரோக்கியமாக வாழலாம் என்கிறார்கள் மருத்துவர்கள்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.